ஓம் சாந்தி. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபாவிற்கு சமமாக அபகாரம் செய்பவர்கள் மீதும் கூட உபகாரம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நிந்தனை செய்பவர்களையும் தனது நண்பர்களாக ஆக்குங்கள். கேள்வி: பாபாவின் எந்த பார்வை உறுதியானது? குழந்தைகள் நீங்கள் எதனை பக்கா செய்ய வேண்டும்? பதில்: எந்த ஆத்மாக்கள் எப்படி இருந்தாலும் அனைவரும் என் குழந்தைகளே. எனவே குழந்தாய் குழந்தாய் என கூறிக்கொண்டிருக்கிறார். இவ்விஷயத்தில் பாபாவின் பார்வையில் மிக உறுதியாக இருக்கின்றார். இதுதான் பாபாவினுடைய பார்வை. நீங்கள் ஒருபொழுதும் யாரையும் குழந்தை குழந்தாய் என கூற முடியாது. நீங்கள் இந்த ஆத்மா நமது சகோதரர். ஆக சகோதரராக பாருங்கள், சகோதரரோடு பேசுங்கள். இந்த பார்வையை உறுதியாக்கும் பொழுதுதான் இதன் மூலமாக ஆன்மீக அன்பு ஏற்படும். குற்றமான தவறான எண்ணங்கள் எல்லாம் விலகி போய்விடும். நிந்தனை செய்வோர் மீது கூட நீங்கள் நண்பர்களாக ஆகிவிடுவீர்கள். ஆகையினால பாபாவின் பார்வை வந்து குழந்தைகளே, குழந்தை என்ற பார்வை வந்து பாபா பக்காவாக வச்சிருக்கிறாரு. ஆனால் நாம் ஒருபோதும் யாரையும் குழந்தாயின்னு சொல்ல முடியாது. நாம் நமக்குள்ள எல்லாருமே சகோதரர்கள். ஆக அந்த சகோதர பாவனையோடு பார்க்கும்போது தான் ஆன்மீக அன்பு ஏற்படும், குற்றப்பார்வை நம்ம விட்டு விலகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கின்றார். ஆன்மீக தந்தையின் பெயர் என்ன? சிவன். ஆக சிவன் என்று நாம் நிச்சயமாக கூறுவோம். அவர்தான் அனைவரின் ஆன்மீக தந்தை ஆவார். அவரையே கடவுள் என்றும் அழைக்கிறோம். குழந்தைகள் நீங்களும் கூட நம்பர் பிரகாரம் புரிந்து கொள்கிறீர்கள். ஆகாஷ்வாணி என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த ஆகாஷவாணி யாருடையது? இது சிவபாபாவினுடையது ஆகும். இந்த வாய் ஆகாய தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாய தத்துவத்திலிருந்து அனைத்து மனிதர்களுடைய சப்தமானது இப்பொழுது வெளிப்படுகிறது. அனைத்து ஆத்மாக்களும் தனது தந்தையை மறந்துவிட்டிருக்கிறார்கள். அநேக விதமான மகிமை செய்கின்றனர். ஆனால் ஒன்றையும் அறிந்து கொள்வதில்லை. சுகத்தில் யாருமே தந்தையை நினைவு செய்வதில்லை. அனைத்து மனோ ஆசைகளும் சத்தியுகத்தில் பூர்த்தியாகின்றது. ஆனால் இந்த உலகத்தில் இங்கேயோ அநேக ஆசைகள் மனிதர்களிடம் இருக்கிறது. மழை பெய்வதற்காக கூட யாகம் செய்கிறார்கள். எப்போது வேள்வி செய்து கொண்டிருந்தாலும் மழை பெய்யும் என்பதெல்லாம் கிடையாது. எங்கேயாவது வறட்சி ஏற்படதான் செய்யும். ஆனால் யஞ்ஞம் செய்வதால் எதுவுமே நடப்பது கிடையாது. இதுதான் நாடகம். என்னென்ன ஆபத்துக்கள் வர வேண்டுமோ அதெல்லாம் வரதான் செய்யும். ஆகையினால மனிதர்கள் எவ்வளவு அதிகமாக இறந்து போகிறார்கள், எவ்வளோ மிருகங்கள்லாம் இறக்கின்றன.
மனிதர்கள் எவ்வளோ துக்கம் அடைகிறாங்க. மழையை வந்து வர வைக்கிறதுக்காக யாகம் வளர்த்துறாங்க. மழையை நிறுத்துறதுக்கு ஏதாவது வேள்வி இருக்கா என்ன? பாபா கேட்குறார். தொடர்ந்து மழை கொட்டும் பொழுது எங்கும் செய்வார்களா என்ன? இந்த அனைத்து விஷயங்களையும் குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். இதை பற்றி மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா வந்து உலகம் தமோ பிரதானம் இருக்கும்போது எல்லாமே வந்து இயற்கை எல்லாமே தமோ பிரதானமாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் அதிகமாக வந்து தந்தையை எல்லாருமே நினைவு செய்கிறாங்க. இது நடக்கணும், இது நடக்கக்கூடாது, இப்படி எல்லாமே எதையுமே வந்து இப்போ மாற்றி அமைக்க முடியாது. ட்ராமா படி எது எது எந்த நேரம் நடக்குமோ அது அது நடந்துட்டு தான் இருக்கும். எதையும் மனிதர்களால் மாற்றி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு யதார்த்தமான ஞானத்தை குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. வெளி உலகத்தினருக்கு யாருக்கும் தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. பாபா வந்து குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. மனிதர்கள் தந்தையை மகிமை செய்கிறார்கள், கூடவே திட்டவும் செய்கிறாங்க. இது எவ்வளோ ஆச்சரியமான விஷயமா இருக்குது. பாபாவை இழிவு செய்வது எப்போ ஆரம்பமானது? எப்போ ராவண ராஜ்யம் ஆரம்பமாச்சோ அப்போ தான் வந்து தந்தையை வந்து இழிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதிலும் முக்கியமான முதல் இழிவு எது அப்படின்னா சர்வ வியாபி அப்படின்னு சொல்கிறது தான். இதன் காரணமாக தான் மனிதர்கள் கீழே இறங்கிட்டாங்க. யார் நம்மை நிந்தனை செய்கிறார்களோ அவர்களே நமது நண்பர்கள் கூட அப்படின்னு கூட பாடல் இருக்குது, பாடப்பட்டிருக்கு. அனைவரையும் விட அதிகமாக இழிவு செய்தது யார் அப்படின்னா குழந்தைகளாகிய நீங்கள் தான் அப்படின்றார். பிறகு குழந்தைகளாகிய நீங்கள் தான் இப்பொழுது நண்பர்களாகவும் ஆயிருக்கீங்க. பொதுவாக மொத்த உலகமுமே வந்து தந்தையை இழிவுபடுத்துது, அதிலும் நம்பர் ஒன் நீங்கள் தான் அப்படின்றார். இப்பொழுது நீங்களே நண்பர்கள நண்பர்களாக ஆகின்றீர்கள். அதுவும் அப்படிப்பட்ட நண்பர்கள் தான் இப்போ மிகவும் அருகிலுள்ள குழந்தைகளாக ஆயிட்டீங்க. என்னை குழந்தைகள் அப்படின்னு நீங்கள் தான் வந்து என்னை குழந்தைகள் நீங்கள் தான் அதிகமாக நிந்தனை செஞ்சுருக்கிறீங்க. நீங்களே அபகாரிகளாகவும் ஆகின்றீர்கள். நாடகம் எப்படியெல்லாம் அமைந்திருக்கு பாருங்கள். இதையெல்லாம் விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். நிந்தனை செய்த குழந்தைகளே இன்றைக்கி வந்து பாபாவை புரிஞ்சுக்கிட்டீங்க. அபகாரம் செய்தவர்களே இன்றைக்கி உபகாரியாக ஆகிறீங்க. இதுதான் ட்ராமா அப்படின்னு புரிய வைக்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாரு, நீங்களே அன்பிலும் மிக அன்பான குழந்தைகள். யாரோடு பேசினாலும் குழந்தை என்றே பாபா கூறுவார். பாபாவிற்கு இந்த ஒரு பார்வை வந்து மிகவும் உறுதியாகிடுச்சு. ஏன்னா எல்லாரும் ஆத்மாக்கள், அனைத்து ஆத்மாக்களும் தன்னுடைய குழந்தை என்பது பாபாவுக்கு பக்கா ஆயிடுச்சு. அதனால் பாபா வந்து குழந்தாய் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் வெளிப்படுத்துவார். மற்றபடி வேறு யாருமே குழந்தாய் அப்படின்னு சொல்ல முடியாது. பாபாவுடைய பார்வையில் எல்லாருமே ஆத்மாக்கள். அவர்களிலும் கூட ஏழைகள் மிக நன்றாக இருக்கின்றனர். ஏனெனில் நாடகத்தின் பிரகாரம் அவர்கள் மிகவும் இழிவு செய்துள்ளார்கள்.
தற்பொழுது மீண்டும் என்னிடம் வந்துள்ளார்கள். ஆனால் இந்த லக்ஷ்மி நாராயணரை யாருமே ஒரு பொழுதும் இழிவு செய்யவே கிடையாது. ஆனால் கிருஷ்ணரை கூட இழிவுபடுத்தியிருக்காங்க. இது எவ்வளோ ஆச்சரியம். அதே கிருஷ்ணர் தான் பெரியவர் ஆகிறாரு, நாராயணர் ஆகிறாரு. ஆனால் அப்போ அவருக்கு வந்து எந்த இழிவும் ஏற்படலை. இந்த ஞானம்லாம் எவ்வளோ ஒரு ஆழமான விஷயமா இருக்குது. இந்த ஆழமான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட உங்களுடைய புத்தி வந்து தங்க பாத்திரம் போல் வேணும். எப்போ உங்களுடைய புத்தி தங்க பாத்திரமாக ஆகும்னா, நீங்கள் எப்போ நினைவு யாத்திரையில் நீடித்த ஒரு பயிற்சி செய்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் புத்தி சுத்தமாகும். அப்போ தான் அந்த புத்தியில் இது போன்ற ஆழமான ஞானம் எல்லாமே பதியும் அப்படின்னு சொல்கிறார். பகவானுடைய மகா வாக்கியம், துக்கத்தில் அனைவருமே நினைவு செய்கிறாங்க, ஆனால் சுகத்தில் யாருமே தந்தையை நினைவு செய்யறது கிடையாது. ஏன்னா நினைவு செய்வதற்கான அவசியமும் இல்லை. இங்கே துக்கத்தரும் இங்கே இந்த உலகத்தில் தான் துக்கம் தரக்கூடிய விஷயங்கள், ஆபத்துக்கள் நிறைய ஏற்படுது. அதனால தான் கடவுளே எங்கள் மேலே இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்போது கூட குழந்தை ஆகின்றனர், பிறகு எழுதுகிறாங்க எங்கள் மேலே கிருபை செய்யுங்க, சக்தி கொடுங்க, இரக்கம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே சக்தியை யோக பலத்தின் மூலமாக நீங்களே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் கிருபை காட்டுவதற்கான அவசியம் எதுவுமே கிடையாது. நீங்கள் முயற்சி செய்து அடைய வேண்டிய விஷயம் அப்படின்றார். உங்களுக்கு நீங்களே தான் இரக்கம் காட்டணும், உங்களுக்கு நீங்களே தான் ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். எப்படி உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கொள்ள முடியும் என்பதற்கான வழியை தான் நான் சொல்கிறேன். டீச்சர் அப்படின்னாலே படிப்பை சொல்லி தருவாங்க, வழிமுறைகளை சொல்லி தருவாங்க. மாணவர்களுடைய வேலை படிக்கணும், அறிவுரைப்படி நடக்கணும். மற்றபடி நான் வந்து உங்கள் மேலே ஆசீர்வாதம் கிருபையெல்லாம் செய்ய முடியாது. இது வந்து உங்கள் முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. யார் நல்ல குழந்தைகளோ அவங்க வந்து நல்ல முயற்சி செய்வாங்க. ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் உண்டு. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஓடலாம். இதில் ஓடுறதுன்னு சொல்கிறது வந்து நினைவு பயணத்தை, நினைவு யாத்திரையை குறிக்குது அப்படின்றார். ஒவ்வொரு ஆத்மாவுமே தனித்தனியானது. சகோதரன் சகோதரி என்ற உறவும் விடுபட்டுள்ளது. சகோதரன் சகோதரன் என்று பார்த்தால் கூட தவறான பார்வை வந்து விடுபடுறதில்ல. அது தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த சமயத்தில் மனிதர்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே குற்றமுள்ளவையாகவே இருக்குது. யாரையாவது எட்டி உதைத்தால், கோபப்பட்டால் குற்றமுள்ள அங்கமாக மாறிடுது. இவ்வாறு ஒவ்வொரு உடல் உறுப்புமே ஏதாவது தவறு செஞ்சிடுது. ஆனால் சத்தியுகத்தில் எந்த உறுப்புமே தவறு செய்யாது. இங்கே ஒவ்வொரு உறுப்பினாலும் தவறான செயல்களை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதிலும் அதிகமாக அனைத்திலும் எல்லாத்தை விட முதல்ல தவறு செய்யக்கூடிய உறுப்பு எதுன்னா இந்த கண் தான். இந்த கண் தான் ரொம்ப ஏமாற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்றார். அதுதான் அந்த சூர்தாசனுடைய கதை கூட ஒன்று இருக்குது. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. பிறகு அவர் இந்த கண்ணு தெரிஞ்ச பிறகு இந்த நரகத்தை பார்த்துட்டு இந்த கண்ணே தேவையில்லைன்னு எடுத்துருவார்.
அதே போல் பாபா சொல்கிறாரு, சிவபாபாவோ எந்த சாஸ்திரத்தையும் நான் படித்ததில்லைன்றாரு. ஆனால் பிரம்மா நிறைய சாஸ்திரம் படிச்சிருக்கிறார். சிவபாபாவோ எதையும் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவரே ஞானக்கடல். அவர் தான் இந்த மனித சிருஷ்டியினுடைய விதையானவர். அவர் தான் இப்போ இந்த விஷயங்களெல்லாம் புரிய வைக்கிறார். சிவபாபாவின் ஜெயந்தியிலிருந்து தான் புது உலகத்தினுடைய ஜெயந்தியானது ஏற்படுது. அதில் தூய்மை, சுகம், சாந்தி அனைத்துமே வந்துடுது. சிவ ஜெயந்தியிலிருந்து கிருஷ்ண ஜெயந்தி, அதிலிருந்து தசரா ஜெயந்தி, சிவ ஜெயந்தியிலிருந்து தீபமாலையின் ஜெயந்தி, சிவ ஜெயந்தியிலிருந்து சொர்க்கத்தின் ஜெயந்தி. ஆக அனைத்து ஜெயந்திகளுமே சிவ ஜெயந்திக்கு பிறகு தான் வருது. இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாபா இந்த நேரம் குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. சிவ ஜெயந்தியிலிருந்து தான் புது உலகத்தினுடைய ஜெயந்தி ஏற்படுது. அதே போல் சிவாலயத்தின் ஜெயந்தி கூட ஏற்படுது அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, நான் வந்து அனைவருக்கும் சத்கதியை கொடுக்குறேன். சொர்க்கம் மற்றும் நரகத்தின் ரகசியத்தை குழந்தைகளாகி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். செய்தித்தாள்களில் நீங்கள் உங்களை நிந்தனை செய்பவர்களும் எனது நண்பர்களே என்று அவர்களுக்கு நீங்கள் புரிய வைங்க. உங்களையும் கூட நாங்கள் சத்கதி அடைய செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளவு நிந்தனை வேணாலும் செய்யுங்க, ஆனால் உங்களுக்கு நாங்கள் நல்ல வழியை நாங்கள் காட்டுவோம். கடவுளையே நிந்தனை செய்கிறாங்க அப்படிங்கும்போது எங்களை நிந்திக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் எங்கள் மூலமாக உங்களுக்கு சத்கதி என்பது நாங்கள் கொடுப்போம், சத்கதிக்கான வழியை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு நீங்கள் எடுத்து புரிய வைங்க அப்படின்றார். குழந்தைகளோ மலர்களை போன்றவர்கள். குழந்தைகளுக்கு தாய் தந்தையர் முத்தமிடுகின்றனர், தலை மீது வைத்து கொள்கின்றனர், அவர்களுக்கு பணிவிடைகளும் செய்கின்றனர். பாபாவும் குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை செய்கிறாரு. ஏன்னா இந்த நேரம் பாபா எல்லாரையும் குழந்தையாக பார்க்குறாரு. அப்போ குழந்தைங்களுக்கு சேவை செய்வதற்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றார். தற்பொழுது உங்களுக்கு இந்த ஞானம் கிடைத்துள்ளது. அதனை நீங்கள் கூடவே எடுத்து செல்கிறீர்கள். யார் எடுத்துக்கொள்வதில்லையோ அவர்களுக்கு நாடகத்தில் பாகம் உள்ளது. ஆனால் அவங்க வந்து கணக்கு வழக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க, சொர்க்கத்துக்கு வர முடியாது. அனைவருமே சொர்க்கத்துக்கு வந்துருவாங்களா என்ன? சொர்க்கத்தை பார்ப்பார்களா என்ன? கிடையாது. இந்த நாடகம் அது போல் அமைக்கப்பட்டிருக்கு. பாவங்கள் அதிகமாக செய்கின்றனர். எனவே அவர்களும் தாமாகவே வருவார்கள். தமோ பிரதானமானவர்கள் காலம் கடந்து தான் பாபா புரிஞ்சுப்பாங்க, ஏற்றுப்பாங்க அப்படின்றார். அதுபோல் நல்ல நல்ல மகாரதி குழந்தைகளை கூட கிரகாச்சாரம் பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்களும் கூட தந்தையை அதிகம் நினைவு செய்கிறதில்ல. கோபம் வந்துடுதுன்னா பாபாவுக்கு கடிதம் கூட போடுறதில்ல. பாபா அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு முரளி அனுப்புறதை கூட நிறுத்த சொல்வார். ஏன்னா இப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு பாபாவுடைய கஜானாவை கொடுக்கறதுல என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். பாபாவை நினைவு செய்யாத குழந்தைகள் கூட அநேக பேர் இருக்கிறாங்க. மேலும் தன்னை போன்று பிறரை ஆக்காமல் இருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேர் வந்து லெட்டரில் நிறைய பேர் நாங்கள் சரியாக நினைக்கிறோன்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, இங்கே பொய்யெல்லாம் எடுபடாது, இங்கே வந்து உண்மைக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றாரு.
நல்ல நல்ல கருத்துக்களை பாபா நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கார். இந்த துக்கத்தின் மலை வந்து விழப்போகுது. சத்தியுகத்தில் துக்கத்தின் பெயரே இருக்காது. தற்போது ராவண ராஜ்யம் இருக்குது, இந்த ராவண ராஜ்யமும் முடிய போகுது அப்படின்றார். மைசூர் ராஜா கூட ராவணனை பெரிதாக செஞ்சு தசரா கொண்டாடினார், ராவணனை எரிச்சாருன்ற மாதிரி சொல்லப்படுது. ராமரை பகவான் அப்படின்னு சொல்கிறாரு. ராமர் சீதையை கடத்தி விட்டதாக கூறுகின்றார்கள். சர்வசக்திவான் பாபா இருக்கும் பொழுது அவருடைய அவருடையவரை எப்படி வந்து கடத்த முடியும்? இது எல்லாமே குருட்டு நம்பிக்கைக்கான விஷயம். இந்த சமயத்தில் ஐந்து விகாரங்களின் அழுக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது. அதனால தான் பகவானை கூட சர்வ வியாபி அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்படின்றார். இந்த நேரத்தில் உலகமே பொய்யா இருக்குது, பொய்யான விஷயங்கள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் தான் பாபா வந்து உண்மையான கண்டம் மற்றும் உண்மையான தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறாரு. உண்மையான கண்டம் என்று சத்தியுகமும் பொய்யான கண்டம் என்று கலியுகமும் சொல்லப்படுகிறது. தற்போது பாபா பொய்யான கண்டத்தை சத்தியமான கண்டமாக மாற்றுகிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த ஆழமான மற்றும் அழிவற்ற ஞானத்தை புரிந்து கொள்வதற்காக புத்தியை நினைவு பயணத்தினால் தங்க பாத்திரமாக ஆக்க வேண்டும். நினைவு என்ற ஓட்ட பந்தயத்தில் ஈடுபட வேண்டும். செகண்ட் பாயிண்ட், பாபாவின் கட்டளைப்படி நடந்து படிப்பை கவனமாக படித்து தன் மீது தானே இரக்கம் மற்றும் ஆசிர்வாதம் செய்ய வேண்டும். தனக்கு தானே ராஜ திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். இகழ்பவர்களையும் கூட தனது நண்பனாக புரிந்து கொண்டு அனைவருக்கும் சத்கதியை அடைய செய்ய வேண்டும். வரதானம், மேலிருந்து அவதரித்த அவதாரமாகி சேவை செய்யக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி, அதாவது காட்சியளிக்கும் மூர்த்தி ஆவீர்களாக. எப்படி தந்தை சேவைக்காக வதனத்திலிருந்து கீழே வருகிறாரோ அதே போல நாமும் சேவையின் பொருட்டு வதனத்திலிருந்து வந்துள்ளோம். இவ்வாறு அனுபவம் செய்து சேவை செய்தீர்கள் என்றால் எப்பொழுதும் விலகியும் தந்தைக்கு பிரியமானவரும் ஆகிவிடுவீர்கள். மேலிருந்து கீழே வருவது என்றால் அவதாரமாகி அவதரித்து சேவை செய்வது அப்படின்னு அர்த்தம். அவதாரம் வர வேண்டும், மேலும் எங்களை கூட அழைத்து செல்ல வேண்டும் என்று தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். எனவே உண்மையான அவதாரம் யாருன்னா நீங்கள் தான். ஏனெனில் அனைவரையும் முக்தி தாமத்திற்கு நீங்கள் தான் அழைத்து செல்வீர்கள். ஆக அவதாரம் என்று புரிந்து சேவை செய்தீர்கள் என்றால் அப்பொழுதுதான் சாட்சாத்கார மூர்த்தி ஆவீர்கள். மேலும் அநேகருடைய விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஸ்லோகன், உங்களுக்கு ஒருவர் நல்லது கொடுத்தாலும் சரி, தீயது கொடுத்தாலும் சரி, நீங்கள் அனைவருக்கும் அன்பு கொடுங்கள், சகயோகம் கொடுங்கள், கருணை காட்டுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.